பேய்களோட அரண்மனை பத்தின கதை தான் இது. ஒரு அழகான ஊரு. அந்த ஊருக்கு படம் எடுக்கிறதுக்காக 4 பேர் வராங்க. லொகேஷன் சூஸ் பண்றதுக்கு ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டுறாங்க. வெளியில வந்து பார்த்தா
வாவ், இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிளேஸில் கொஞ்சம் சீன்ஸ் எடுத்துக்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவன் கீழே வந்து நார்மலா மாறினான். மாறிட்டு அவங்கள நோக்கி வர்றான்.
என்னையா இந்த இலையில நின்னுட்டு என்ன பண்றீங்க?
நாங்கள் படம் எடுக்க இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? அப்ப இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு அரண்மனை இருக்கும். அங்கே நீங்கள் தங்கி படம் பிடிச்சிக்கலாம்.
ரொம்ப நன்றி. நாங்கள் கண்டிப்பாக அங்கே தங்கி ஷூட் பண்ணிக்கிறோம்.
கார் போன கொஞ்ச தூரத்திலேயே வழி சொன்ன அவன் மறுபடியும் பேயா மாறினான். அப்போ அவங்க அந்த அரண்மனையோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாங்க. அந்த அரண்மனையை பார்த்து பிரமிச்சு போய் நின்னாங்க. அப்போ ஒரு மிதமான காத்து அடிச்சுச்சு. கூட வந்தவனோட தொப்பி அங்கேயே விழுந்துச்சு.
இது ரொம்ப அழகா இருக்கு. நம்ம படத்தை இந்த அரண்மனையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்
சொல்லிட்டு உள்ள போறாங்க. அவங்க அரண்மனைக்குள்ள போனதும் என்ன நடந்துச்சுன்னா, இந்த பக்கம் அரண்மனைக்குள்ள இந்த 4 பேர் இருக்கிறப்போ அரண்மனைக்கு வெளியில ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான். அவன் யாருன்னா, இவன் டெய்லி அரண்மனைக்கு வந்து சாப்பாடு வைப்பான். சாப்பாடு வச்சு கொஞ்ச தூரம் போய் அவன் திரும்பி பார்ப்பான். அங்க சாப்பாடு இருக்காது. என்ன நடக்கும்னா, அவன் தெரிச்சு ஓடுவான். இதத்தான் அவன் டெய்லி பண்ணுவான். இன்னைக்கும் அதே மாதிரி அவன் சாப்பாடு வைக்க வர்றான். அப்போ விழுந்து கிடந்த தொப்பிய பாக்குறான்.
இது யார் கேப்பு? நம்மளை தவிர இங்கே யாரும் வரமாட்டாங்களே. இங்கே யார் வந்தா?
யோசிக்கிறான். சரின்னு கொண்டு வந்த சாப்பாடை வச்சுட்டு போறான். கொஞ்ச தூரம் போனதும் திரும்பி பாக்குறான். சாப்பாடு அப்படியே இருந்துச்சு.
என்ன ஆச்சரியம், டெய்லி நம்ம வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ள சாப்பாடு இருக்காது, ஆனால் இப்போ அப்படியே இருக்கு.
யோசிச்சுக்கிட்டு இருக்கப்பவே அரண்மனைக்குள்ள இருந்த ஒரே அலறல் சத்தம்.
இவன் மிரண்டு போய் ஓடுறான். இந்த அரண்மனைக்குள்ள போனவங்களுக்கு என்ன ஆச்சு? ஓடுன அந்த ஆளு நேரா சாமியார் கிட்ட போய் சொல்றாரு.
இன்னைக்கு நான் வச்ச சாப்பாடு யாரும் எடுக்கல, அரண்மனைக்குள்ள ஒரே அலற சத்தமாக கேட்குது.
அவன் சொன்னதும் அந்த சாமியார் கண்ணுல ஒரு பதட்டம் தெரிஞ்சிச்சு.
அந்த அரண்மனைக்குள்ளே போகாமல் சாப்பாடை வெளியே வச்சுட்டு வந்துருங்கன்னு டெய்லி சொன்னீங்க, நானும் பண்ணேன். அங்கே என்னதான் இருக்குது தெளிவாக சொல்லுங்கள்.
நீ இந்த வேலைக்கு வரேன்னு யாருமே இந்த அரண்மனையை பற்றி உன்கிட்ட சொல்லலை. சொன்னால் நீ இந்த வேலைக்கு வரமாட்டேன்னு மறைச்சிட்டாங்க.
அப்படி என்ன நடந்துச்சு?
இந்த சொர்க்கபுரி நாட்டை ஒரு அரசன் ஆண்டுட்டு வந்தான். நல்ல வளமான முறையில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். இந்த பக்கம் அசுரபுரின்னு எதிர்நாட்டு மன்னன் ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்ப கொடூரமானவன். சொர்க்கபுரி நாட்டில் செல்வ வளங்கள் புலவரெல்லாம் பாராட்டி பாடும் நாடாக இருந்தது. இது அவனுக்கு பிடிக்கலை. இந்த மன்னனை எல்லாம் வஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் அழித்து இந்த இடம் தெரியாமல் ஆக்கணும்னு முடிவு பண்ணான். ஒரு நாள் அந்த ஊரில் இடியோட மழை பெஞ்சது. பெரிய வெள்ளம் வந்தது. சொர்க்கபுரி ராஜா தன்னோட அரண்மனையில் மக்கள் தங்க வச்சு உணவளித்து பாதுகாப்பாக வச்சிருந்தாரு.
மழை நின்னதும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாம். உங்கள் வீட்டுக்கு ஆன சேதாரத்தை நானே பண்ணித்தரேன்
சொல்லி தங்க வச்சாரு. அப்படி இருக்கிறப்ப எதிர்நாட்டு மன்னனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அந்த அரண்மனைக்கு பாம் வைக்கிறான். அது வெடிச்சு அங்கே இருக்கிற மன்னன் மக்கள் எல்லாரும் இறந்து போனாங்க. அரண்மனை செதஞ்சு போச்சு. அவங்க எல்லாரும் ஆவியா மாறினாங்க. கொஞ்ச நாள்ல எதிர்நாட்டு மன்னன் இந்த நாட்டில் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சான். இதை பார்த்த பேய்கள்,
நாம இந்த அரண்மனையை திரும்ப கட்டி சந்தோஷமா வாழணும். இந்த மன்னனை கொன்னு நம்ம நாட்டை விட்டு விரட்டணும்.
சொல்லி நைட்டோட நைட்டா அரண்மனையை கட்டுனாங்க. மறுநாள் விடியுது.
இந்த அரண்மனை யார் கட்டினது?
யோசிச்சுட்டு வெளியே நிற்கிறப்ப ஒரு குழந்தை வந்து
வாங்க மகாராஜா, இது உங்க இடம்தான், உள்ள வாங்க.
சொல்லி உள்ளே கூட்டிட்டு போக எல்லா பேயும் வந்து அவனை கொன்னுடுச்சு.
அந்த நாள்ல இருந்து இந்த அரண்மனைக்கு யாருமே வர்றதில்ல. அந்த அரண்மனை அப்படியே இருந்துச்சு.
சாமியார் இத சொல்லி முடிக்கிறாரு. அப்போ இந்த அரண்மனைக்குள்ள போன 4 பேருக்கும் என்ன ஆச்சு? அரண்மனைக்குள்ள அவங்க போன பாதையில ஒரு பெரிய நாகம் அவங்கள நோக்கி படம் எடுத்து நின்னுச்சு. அத பார்த்து அரண்டு போனாங்க. அங்கிருந்து தப்பிச்சு ஓடுனாங்க. தப்பிச்சு ஓடுனா அடுத்து ஒரு பெரிய ஜந்து அவங்கள தாக்குறதுக்காக நின்னுகிட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்து பயந்து வேற பக்கம் ஓடுனாங்க. அவங்க முன்னாடி ஒரு கண்ணாடி இருந்துச்சு. அப்போ திடீர்னு இத பார்த்து அரண்மனை விட்டு வெளியில போலான்னு அவங்க ஓடுனாங்க. ஆனா நாலா பக்கமும் ஒரு தடுப்பு சுவர் எழும்பி அவங்கள தடுத்து அவங்கள சிறப்படுத்துச்சு. அந்த 4 பேரு இப்போ அந்த பேய் அரண்மனைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காங்க. இந்த பக்கம் இந்த சாமியார் ஒரு யாகம் பண்றாரு. ஒரு மந்திர வளையத்தை ஏற்படுத்துறாரு. அரண்மனைக்குள்ள இருக்கிற 4 பேரும் இப்ப சோகமா உட்கார்ந்துருக்காங்க. அவங்க முன்னாடி ஒரு வட்ட வடிவமா ஒரு ஒளி வந்துச்சு. அதுல இருந்து அந்த சாமியார் வெளிவந்தாரு.
உங்களுக்கு இங்கே நடந்ததை சொல்லுறேன். இங்கே இருக்கிற ஆவிங்க எல்லாரும் நல்ல ஆவிங்க தான். நீங்கள் பயப்படாமல் நல்ல விதமாக பேசுங்க. வேணுங்கிறத கேளுங்க, புரிஞ்சுக்குவாங்க.
அந்த 4 பேரும் இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. சாமியாரும் மறைஞ்சு போயிட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த 4 பேரை நோக்கி பேய்கள் வந்துச்சு.
உங்களுக்கு என்ன வேணும்? நாங்கள் பண்ணித்தரோம்.
நாங்க அழகா வாழ்ந்த வாழ்க்கை இந்த ஊர்ல யாருக்கும் தெரியாம தடயம் இல்லாம போச்சு. அதனால எங்களை பத்தி மக்களுக்கும் வெளி உலகத்துக்கும் தெரியணும்.
அப்போ அங்கேயே செத்து போன எதிரி நாட்டு மன்னனும் அங்க வந்தான்.
என்னால தான் இந்த அரண்மனை இப்படி ஆச்சு. அதனால என் நாட்டில் என்னைய கொண்டு போய் சேர்க்கணும்.
கண்டிப்பாக நாங்கள் எல்லாமே பண்ணுறோம்.
சொல்லி முடிக்க அந்த 4 பேரும் அரண்மனையில இருந்து இப்ப தப்பிச்சாங்க. ஆவிகள் ஆசைப்பட்டபடியே அந்த ஊரை பத்தியும் அந்த மன்னனை பத்தியும் அவங்க செத்து போனதை பத்தியும் அந்த அரண்மனைய பத்தியும் படம் எடுத்து அதை ரிலீஸ் பண்றாங்க. அந்த படத்தை எல்லா பேய்களும் பாக்குது, சந்தோஷப்பட்டுச்சு. அந்த எதிரி நாட்டு மன்னன் ஆசைப்பட்ட மாதிரியே சாமியாரும் அவனை குடுவையில அடைச்சி அவனை அவனோட நாட்டுல போய் சேர்க்கிறாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த அரண்மனை முன்னாடி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் பெரிய விருந்து வச்சு சாமி கும்பிட அன்னைக்கு மழை வந்து உள்ள இருக்க பேய்கள் எல்லாம் வந்து அதை மனப்பூர்வமா எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரையும் அந்த பேய் அரண்மனை அந்த ஊர்ல தான் இருக்கு. அது எங்க இருக்குன்னு தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.